பாவத்தின் பலன் நரகம் நரகம், ஓ பாவி நடுங்கிடாயோ. காண்பதெல்லாம் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்திலே சங்கீதம் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. அருவருப்பு இந்த வார்த்தை வெறுக்கப்படக்கூடிய ஒன்று. இதற்கு ஒப்பான வார்த்தைகள் என்று நாம் சொல்லும் பொழுது அசுத்தம், அவலட்சணம், பாதிப்புக்குரியது, கேடு, அசிங்கம், ஊழல், தூசி, அழுக்கு, இப்படிப்பட்ட வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்படும் பொழுது அது வெறுக்கக்கூடிய ஒன்று என்று மனிதன் அறிந்து கொள்கிறான். அருவருப்பு என்கிற வார்த்தை இவ்வளவு வெறுக்கப்படக்கூடியதாய் இருந்தால் அருவருப்பான காரியம் எத்தனை வெறுப்புக்கூடியதாக இருக்கும். தேவனுடைய பார்வையிலே அருவருப்பான காரியங்கள் அருவருப்பான வார்த்தையைப் போல தேவனால் அதிக வெறுக்கப்படுகிறது. உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை இவ்விதமாக எச்சரிக்கிறார். தன் மகனையாவது தன் மகளையாவது தீக்கடக்க பண்ணுகிறவனும் குறிச்சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் அஞ்சனம் பார்க்கிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியும் சுன்னத்துக்காரனும் மாயவித்தைக்காரனும் செத்தவர்களிடத்தில் குறி கேட்கிறவனும் இவர்களை பார்க்கிலும் அதிக வெறுப்பான காரியம் தேவனுடைய பார்வையில் என்னவென்றால் ஜீவனுள்ள தேவனிடத்தில் மற்றவர்களை வைத்து ஆராதிக்கிறது. அவர்கள் தெய்வம் அல்லவே. அதை விபச்சாரம் என்று சொல்லப்படுகிறது. விபச்சாரம் ஒரு அருவருப்பான காரியமாயிருக்கிறது. எந்த மனுஷன் இந்த அருவருப்பான காரியத்திலே இருக்கிறானோ அவன் நன்றாய் அறிந்திருக்கிறான் அவன் செய்கிற காரியம் மிகவும் மோசமான ஒன்று என்பது. அப்படி இருந்தும் தன் மனதிலே அவன் சொல்கிறான், தேவன் ஒருவரும் இல்லை, அவனிடத்திலே தேவ பயமில்லை, அதனாலே இந்த அருவருப்பான பாவத்தை அவன் செய்கிறான். வசனம் சொல்லுகிறது, இப்படிப்பட்டவர்கள் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பதில்லை. அவனில் தீட்டுப்பட்ட ஒரு பொருளும் ஒரு வெறுக்கப்பட்ட பொருளும் பொய்யர்களும் அதிலே பிரவேசிப்பதில்லை. அதிலே பிரவேசிப்பவர்கள் யார் என்றால், யாருடைய பெயர் அந்த ஆட்டுக்குட்டியின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதோ, யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்களோ, அவர் மனுஷ ஜாதியின் பாவத்தை தம்மேல் ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே மரித்தார். மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து ஜீவனோடு எழுந்தார். விசுவாசிக்கிறவர்களே ஆட்டுக்குட்டியானவர் அர்த்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவருடைய ஜீவ புஸ்தகத்திலே அவர்கள் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பதற்கு விருப்பமுள்ளவர்களா இல்லையா? தேவன் உங்கள் மேல் கிருபை பாராட்டுவாராக.